Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மகா பெரியவா மகிமையில் திரு சுந்தர்ராஜன் என்ற ஒரு பக்தருக்கு மகா பெரியவா செய்த அனுகிரகத்தை தெரிந்து கொள்ளலாம். எமர்ஜென்சி காலத்தில் பார்லிமெண்டில் ஒரு கேள்விக்கான பதிலை இவரை சார்ந்த அரசாங்கத்துறைக்காக எழுத வேண்டியிருந்தது. அந்த பதிலை எழுதி நிதி அமைச்சக செயலாளரிடம் இவர் சமர்ப்பிக்க அந்த செக்ரட்டரி அறையிலே அதை பற்றி விவாதிக்க இவரை அழைத்தார். ஒரு ஐஏஎஸ் அதிகாரியான செக்ரட்டரி அந்த பதிலில் சில மாற்றங்களை செய்தாக வேண்டும் என்று வலியுறுத்தினார். கீழதிகாரியான இவரோ அந்த மாற்றங்களில் தனக்கு ஒப்புதல் இல்லை என்றும் அதை மாற்றக்கூடாதென்றும் தன் கருத்தை கூறினார். மன்னிக்க வேண்டும், எப்படி பதிலை மாற்றி அமைப்பது சரியான உண்மையை மறைப்பதாக ஆகும். அப்படியே மாற்றினால் அதற்கு முழு பொறுப்பையும் நீங்கள்தான் ஏற்க வேண்டும் என்று மிக அழுத்தமாக இவர் கூறியபோது தன் கீழ் வேலை செய்யும் ஒருவர் தன் கட்டளையை கீழ்ப்படியாததில் அதிகாரிக்கு கோபம். மிகவும் பதட்டமடைந்த அதிகாரி உடனே ஃபோன் செய்து ரிசர்வ் பேங்க் டெப்டி கவர்னரை டெல்லிக்கு விமானத்தில் அடுத்த நாளே வந்தாக வேண்டுமென்று இவர் முன்னாலேயே உத்தரவிட்டார். சூழ்நிலை மிகவும் பாதகமாக இருந்தது. சரி, நீங்க போகலாம். ரிசர்வ் பேங்க் டெப்டி கவர்னரை நாளைக்கு இது சம்பந்தமாக ரெக்கார்டுகளுடன் வர சொல்லி இருக்கிறேன். நீங்க எழுதி வச்சிருக்கிற இந்த பதிலுக்கும் அவர் கொண்டு வரப்போகிற விவரங்களுக்கும் தாறுமாறாக ஏதாவது இருந்தால் உங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும். இப்படி மிரட்டலும் பயமுறுத்தலுமாக அதிகாரி இவரை அறையிலிருந்து போகச் சொன்னபோது இவருக்கு பயத்தில் வியர்த்து கொட்டியது. தன்மேல் எப்படியாவது நடவடிக்கை எடுக்க தீர்மானித்து விட்டதால் தான் செக்ரட்டரி கோபமாக இத்தனை தடாலடி விவகாரம் செய்கிறார் என்பது சுந்தர்ராஜனுக்கு புரிந்தது. தான் எழுதி வைத்த பதில் நேர்மையாகவும் சத்தியமாகவும் இருந்தாலும் அதிகாரி தன் கோபத்தை காட்ட எந்த வகையிலும் முயற்சிக்கலாம் என்பதும் இவருக்கு அச்சத்தை ஏற்படுத்தியது. அன்று இரவு அடுத்த நாள் தன் நிலைமை என்னமாகுமோ என்ற நடுக்கமும் கவலையுமாக தூக்கம் வராமல் ஸ்ரீ பெரியவாளையே நினைத்து வேண்டிக் கொண்டிருந்தார். அதிகாலையில் ஒரு அதிசயம். இரவின் ரோடில் கணேஷ் மந்திர் என்ற கோவிலின் அர்ச்சகர் இவர் வீட்டு கதவை தட்ட இவர் திறந்தார். அந்த அர்ச்சகர் கையில் பிரசாதத்துடன் நின்றார். ஸ்ரீ பெரியவாளை நேற்று தரிசனம் செய்ய போனேன். அவ இந்த பிரசாதத்தை உங்ககிட்ட இன்னைக்கு விடியற் காலையிலேயே கட்டாயம் சேர்த்துடணும்னு கொடுத்து அனுப்பினா என்று சொன்னார். இவருக்கு இன்ப அதிர்ச்சி.
இங்கே ஒரு பக்தன் இரவு முழுவதும் வேதனைப்பட்டு வேண்டிக் கொண்டதை எங்கிருந்தோ எப்படியோ தெரிந்து அனுகிரகிக்கும் ஸ்ரீ பெரியவா கருணையை எண்ணியபடி கண்ணீர் மல்க பிரசாதங்களை பெற்றுக்கொண்டார் அந்த அதிகாரி. இனி எது வந்தாலும் கவலை இல்லை என்ற தெம்பு ஏற்பட்டு விட்டது. அன்று மதியம் பதினோரு மணி அளவில் அதுபோல் நிலைமை தலைகீழானது. அப்போது நடந்த அதிகாரிகளின் கூட்டத்தில் அந்த ரிசர்வ் பேங்க் கவர்னர் சுந்தர்ராஜன் எழுதியிருந்த பதில் முற்றிலும் பொருத்தமானதென்றும் அவையாவும் சரியான தகவலை உடையதென்றும் அதில் சிறிதும் மாற்றம் செய்யக்கூடாதென்றும் கூற மீட்டிங்கில் மற்ற மூத்த அதிகாரிகளும் இதையே வழிமொழிந்தனர். செக்ரட்டரிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. தர்ம சங்கடமான நிலையில் சுந்தர்ராஜனிடம் நேற்று கடுமையாக தான் நடந்து கொண்டதற்கு வருந்துவதாகவும் அதற்கு பிராயச்சித்தமாக தன் அறையிலேயே இவரையும் மதிய உணவு அருந்துமாறு கேட்டுக்கொண்டு அழைத்தார். ஒரு அரசாங்கத் துறையில் இப்படி ஒரு கீழ் அதிகாரியை மேல் அதிகாரி உபசரித்து கூப்பிடுவது எப்போதும் நடப்பதல்ல. ஆனால் உலகாளும் மேலதிகாரியான ஸ்ரீ ஸ்ரீ மகா பெரியவாளின் அனுகிரகம் முன் இவையெல்லாம் எம் மாத்திரம் என்று சுந்தர்ராஜனுக்கு அப்போது தோன்றியது. ஐநா சபையின் ஒரு முக்கிய பதவிக்கான தேர்வு நடந்தபோது இவர் தன்னுடைய விவரங்கள் அடங்கிய மெடிக்கல் ரிப்போர்ட்டை தேர்வுக்காக டெல்லியில் கொடுக்கச் சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியன்று இவர் அப்படி ஐநா சபையின் டெல்லி அலுவலகத்தில் கொடுத்தபோது ஸ்ரீ பெரியவாளின் திருக்கரங்கள் அனுகிரகிப்பதாக காட்சி தெரிந்தது. ஸ்ரீ பெரியவாளின் மேல் கொண்டிருந்த மிகுந்த நம்பிக்கையோடு தான் நிச்சயம் தேர்வாகி விடுவோம் என்று உறுதியாக நினைத்து அப்படி அயல்நாடு போவதற்கு முன் தன் பத்து வயது மகனுக்கு திருப்பதியில் உபநயனம் செய்து வைக்க ஒரு மாதம் விடுப்பு எடுத்துக்கொண்டார். ஸ்ரீ பெரியவாளிடம் மகா சிவராத்திரி அன்று தரிசித்து தன் அயல்நாடு செல்ல நேர்ந்தால் வயதான பெற்றோர்களை விட்டுவிட்டு செல்லும் நிலைமை ஏற்படும் என்றும் அதனால் ஸ்ரீ பெரியவாளே எது சரியானதோ அதை அனுகிரகிக்க வேண்டுமென்றும் வேண்டிக் கொண்டார். அடுத்த நாள் டெல்லியில் அலுவலகத்தில் விடுப்பு முடிந்து சேர்ந்தபோது ஐநா சபையிலிருந்து இவரை தேர்வு செய்து தந்தி மூலம் உத்தரவு வந்தது. பின் ஜூன் மாதம் இவர் ஸ்பெயினில் ஐநா சபையில் அந்த பதவியை ஏற்றுக்கொண்டார். பதவியேற்ற பின் இவர் தேர்வுக்கான விவரங்கள் அடங்கிய கோப்பு இவரிடம் கொடுக்கப்பட்டது. அந்த கோப்பில் ஒரு அதிசயம் காத்திருந்தது. அந்த பதவிக்கு சிபாரிசு செய்யப்பட்டிருந்த ஏழு நாடுகளின் நபர்களில் அந்த நாட்டின் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி பிளாக்கிலிருந்து ஒரு நபரை தேர்வு செய்து அதை பிரதம மந்திரிக்கு அனுப்பியிருந்தது தெரிய வந்தது. ஆனால் ட்ரினிடாட், டொபாகோவின் பிரதம மந்திரியான டாக்டர் எரிக் வில்லியம்ஸ் அதை ஏற்காமல் அந்த பெயரில் இவர் பெயரை தேர்வு செய்து உத்தரவில் கையெழுத்திட்டிருந்தார். இதில் அதிசயம் என்ன? அந்த அயல் நாட்டு பிரதம மந்திரி கையெழுத்திட்ட அந்த அயல் நாட்டு நேரம் சரியாக இந்திய நேரத்தின் மகா சிவராத்திரி என்று சுந்தர்ராஜன் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியும் ஸ்ரீ பரமேஸ்வரரான பெரியவாளை தரிசித்து இதற்கான அனுக்கிரகம் வேண்டிய அதே நேரம் அது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது திரு சுந்தர்ராஜன் அவர்களுக்கு ஏற்பட்ட மெய்சிலிர்க்க வைத்த ஒரு அனுபவம். இதை போல ஸ்ரீ மகா பெரியவாளின் மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமக்கொடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம். Thank you.